உட்காரவா வணக்கம். அதனால
நாடு பஞ்சமாயி போச்சு,
நாடு பஞ்சமானாலே மகாராஜா கிட்ட போய் நம்ம குறைய சொல்லலாம், அவ்வளவுதானே.
குறைய சொல்லணும்.
ஏன்டா அப்படி பாக்குறே கம்நாட்டி பையா, உன்னை நான் கூட வச்சுக்கிறேன், என்ன அடிக்கிறதுடா? அதான் என்னப்பா
ஒரு குறை எனக்கு.
என்ன தீபாவளி கோயில் பேரு போய்க்கிற?
உக்கார் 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 சொல்றேன்.
ஏ கம்நாட்டி வாய் தந்து சொல்ற.
உக்கார் உக்கார் உக்காரு. ஒரு ஏரி மீன் ஏலம் விட்டு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ஆச்சு.
ஏறி மீன் ஏழை உண்டா? ஆமா.
அது என்ன என்ன பண்ண?
என்ன கடை கேக்குறீங்களா?
ஆ, நோட்டில் இருக்குதா கணக்கு?
நோட்டில் இருக்குதுடா. ஆமா, ஒரே ஒரு குறை கூட கிடையாது. எவ்வளோ?
ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம்.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
ஆமா ஆமா,
தகரான இரவணத்தாமுட்டு சுருட்டேவன், இரவணத்தாமுட்டு சுருட்டேன்.
என் தம்பி தான் இவன்.
இந்த கம்நாட்டி பையன் மேல மாரியாத்தா செலவு வச்சோம். ஊர் சுத்தி வந்தது மாரியாத்தா.
ஆமா.
அப்ப என்ன பண்ணா தெரியுமா? தெருக்கோடியில மூணு விட்டேன், அந்த கோபால் விட்டாண்ட சூர தேங்காய் விட்டாங்க.
ஆ, ஐயோ, அவன் பொறுக்கிற பையன் வச்சு.
உங்க பரம்பரை பத்தி சொல்லணுமா? மாரியாத்தா சிலை கீழே போட்டா தேங்காய் பொறுக்க போயிட்டான்.
ஆ
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மாரியாத்தாவுக்கு கை செஞ்சு.
ஆ,
தலையில தூக்கின்னு வரனே பசிக்குமே, அவனுக்கு எதுனா குத்தாதானே?
என்ன ஒண்ணு முறையா நீ கொம்பு குழம்பு தான் விட்டுருக்கிற, மத்தெல்லாம் துண்டுற.
ஏன் தாத்தா அப்ப பன்னெண்டாயிரம் ஊரு நாங்க பாக்கியா?
நீங்க தான் தரணும்.
தாத்தா ஏரிக்கார ஓரத்துல முள்வேலி முள்வேலி மரத்துல வெட்டணுமே, ஐம்பதாயிரத்தி ஐம்பதாயிரம் ஐம்பதனாயிரம் எங்க தாத்தா?
தப்பு இல்லை.
ஐம்பதாயிரம் கணக்கு பேசுறியா?
ஐம்பதனாயிரம்
எங்க பேத்தி ராமாயி வயசுக்கு வந்துட்டான்.
வயசுக்கு வந்துட்டான்,
அதனால எடுத்து போட்டு செஞ்சுட்டு நோட்ல இருக்குது, கேட்கும் போது தரேன். இதெல்லாம் ஒரு கதையாடா. நாட்டாமகன்னா தான் சாப்பிட்டதா இருக்கும், போனதா இருக்கும், வந்ததா இருக்கும், எட்டு செஞ்சதா இருக்கும்.
சேஞ்சு தான் இருக்கும்.
அதெல்லாம் பேசுறாரு. மகாராஜாவோட போறான். ஐயோ மகாராஜா,
மகாராஜா,
மகாராஜா, எங்களால பொழைக்க வழி இல்லை.
ஆமா, நாட்டு மக்களே உழைக்க வழி இல்லையா? ஏன்?
வானம் காஞ்சி போச்சு.
ஏய்,
ஏரி ஆட்டுல கிணத்துல தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை.
காட்டுல இருக்கிற மிருகம் காக்காணி பயிர் வச்சா கூட தரிச்சிருது.
ஏய்,
பன்னி மகாராஜா,
நாட்டு அழிக்கின்றதா?
பன்னி மகாராஜா, பன்னி
ஏஹே.
ஏப்பா இவரு பண்ணியா?
டேய், நாட்டு காட்டுல அழிக்கிற பண்ணி.
ஓ, காட்டுல இருக்கிற பண்ணியா?
ஆ.
காட்டு மிருகம் பன்னி வந்து வைக்கிற பயிர்.
ஓ ஆ
பயிரெல்லாம் அடிச்சிருது.
பின்ன பண்ணிக்க தானே வேலை.
போனா போதுன்னு மிளகா போட்டுண்டா ஒரே ஒரு காய் கூட எடுக்க முடியல, எல்லாம் தோண்டி துள்ளிடுச்சு.
ஆ, ஆ. ஐயோ. விவசாய மக்களை நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவன் கரும்பு போட்டான், கரும்பு.
எப்பா நீ என்ன பார்த்த?
கரும்பு கரும்பு வலிச்சேன் வலிச்சேன்,
கரும்பு வச்சியா?
டேய்
சேடை ஓட்டி நட்டேன்,
ஏழை ஓட்டியா?
சேடை ஓட்டி கரும்பு நட்டேன்.
ஆ, சரியான நாடகத்தை நடத்துக்கிறேன்.
டேய்
நான் கா காணிக்கு கருவாடு வருஷம்
ஏய், உன்னை எவனா வைக்க சொன்னான்? கருவாடா வைப்பாங்க காக்காளியே.
வச்சா என்ன?
ஆ
கா காணிக்கு.
ஆ
டேய், வீர வரச்சானா
காணிக்கா.
ஓ ஓ.
சொல்ல தெரியல அவனுக்கு.
அதனால அந்த கரும்பை கூட பண்ணி வந்து அடிச்சிருது.
ஏய், நாட்டு மக்களே, உங்களை குறை தீர்க்க வேண்டும், அதுதானே?
பண்ணி மகாராஜா
ஆமா மகாராஜா,
கொஞ்ச நேரம் ஒதுக்கி வைக்கிறோம், நீங்க பேசி முடிச்சுட்டு வாங்க.
ஏய், என்னுடைய தம்பி அயல்நாட்டிலிருந்து வருகின்றான்.
வரானா அவரை பார்த்துட்டு கண்டிப்பா வரேன்.
ஆமா, என் தம்பியை பார்த்துட்டு உங்க குறையை நான் தீர்க்கிறேன் கண்டிப்பாக.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
வீரா.
உன்னை தினத்தேடும் தல்லை.